அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள். சார், துலாம் ராசியை பற்றி சொல்லுங்க சார்.
இப்போ அடுத்ததுங்க துலாம் ராசி நேயர்கள் ரொம்ப ஆர்வம், சார் எனக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு எப்பவுமே சொல்லுவோம். இந்த எலெக்ஷன்ல, இந்த போட்டியில, இந்த ஆட்டத்துல, இந்த டோர்னமெண்ட்ல இன்னார் தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு ஒரு விரல் நீட்டி சொல்லுவோம் ஒருத்தர். அந்த மாதிரி இந்த 2024 ஜெயிக்க போறது யார் அப்படின்னா துலாம் ராசி நேயர்கள் தான். அப்பா எவ்வளோ சந்தோஷம் பாருங்க உங்க முகத்துல. இந்த சந்தோஷம் இந்த வருஷம் ஃபுல்லுமே இருக்கும். ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை. இந்த சம்சாரம் அது மின்சாரம்னு ஒரு படத்துல மனோரமா ஒரு டைலாக் பேசுவாங்க,
கண்ணம்மா கம்முனு கடை,
பாத்துக்கிறேன் எல்லாத்தையும் நான் ஒரு ஆள் பாத்துக்கிறேன், கண்ணம்மா கம்முனு கடை அப்படின்னு. என் குடும்பத்துல இருக்க அத்தனை பேர்த்தையும் கம்முனு கிடங்க, நீங்க செஞ்ச சேஷ்டை எல்லாம் போதும், நீங்க செஞ்ச பிஸ்னஸ் எல்லாம் போதும், நீங்க பார்த்த வேலையெல்லாம் போதும், நீங்க எடுத்ததெல்லாம் போதும், வச்சதெல்லாம் போதும் அப்படின்னு போதும்னு சொல்லி இனி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கண்ணம்மா கம்முனு கடை
கண்ணம்மா கம்முனு கடை. இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி சொன்னாதான் இந்த மீசக்காரனுக்கு புத்தி வரும்.
மீசக்காரனா?
யோ ஆள் வீட்டு பொன்னாண்டஸ், எங்க பொண்ணு ராத்திரி 10 மணிக்கு வரும், 12 மணிக்கு வரும், 14 மணிக்கு வரும். சில நாளைக்கு வரவே வராது. அது எங்க பொம்மை நாட்டிங்க சுதந்திரம். அதுக்காக நீ அத்த போய் சந்தேகப்பட்டியாமே? கண்ணம்மா கம்முனு கடை, கண்ணம்மா கம்முனு கடை.
டைலாக துலாம் ராசி நேயர்கள் மனசுல வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பழைய கடன்களை அடைக்கிறதும். அப்ப எவ்வளோ சந்தோஷம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். பழைய கடன்களை அடைக்கிறதும் புது கடன்களை பெறுவதும், அது மாதிரி 10 பேர்த்து கூட மாரடிக்கிறது போதுங்க, இந்த ஒருத்தரோட மாரடிச்சு அழகா கட் ஷாட் பண்ணலாம் அப்படின்னு வட்டி தள்ளுபடி, வாய்தா தள்ளுபடி, பெனால்ட்டி தள்ளுபடி, எல்லாத்தையும் டிஸ்போஸ் தள்ளுபடி, புது புது மனிதனா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இந்த நியூ இயருக்கு ரெசல்யூஷன் ஒன்று இருக்குது. நான் இந்த நியூ இயருக்கு ஒரு ரெசல்யூஷன் எடுக்கிறேன் அப்படின்னு துலாம் ராசி நேயர்கள் இந்த நியூ இயருக்கு செம்ம ரெசல்யூஷன் அப்படிங்கிறத எடுப்பீங்க. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு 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 அட்வைஸ் அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு விதத்தில் எனக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஸ்தானம் இருக்குது. என்னென்னா, கொஞ்சம் அனைவரையும் பார்த்து இறக்கப்படணும். இல்லை இல்லை எனக்கு திறமை இருக்குது, உனக்கும் அந்த திறமை வேணும்னு சொன்னீங்கன்னா அது உலகம் அல்ல. அப்போது நம்மளுடைய அனுபவமோ அறிவோ புத்திசாலித்தனமோ கெட்டிக்காரத்தனமோ எல்லோருக்கும் பயன்படணும். இந்த பார் நீ வா, இந்த பார் நீ வா, இந்த பார் நீயும் வா. எப்படி குகனோட ஐவரானோம், சுக்ரீவனோட அறுவரானோம், விபீஷணனோடு எழுவரானோம் அப்படின்னு ஒரு வேடுவ குலம், ஒரு வானரம், ஒரு ராட்சசன், இப்படி எல்லோருடனும் நட்பு பாராட்ட வேண்டிய, அன்பு பாராட்ட வேண்டிய, மனதில் தயை, இரக்கம், அன்பு, பாசத்துடன் இருக்க வேண்டிய ஒரு பொறுப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அனைவருக்கும் முன்னுதாரணமாக நின்று முன்னாடி நின்று தலைமை பதவியை தாராளமாக ஏற்றுக்கிட்டு டக்கு டக்குன்னு வெடித்து சரவெடி போல் வெடித்து சந்தோஷத்தை குடும்பத்திற்காக கொடுக்க தயாராகக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு எல்லா காரியங்கள்லையும் ஜெயம் வெற்றிங்கிறது கிடைக்கும். பிள்ளைகள் பற்றின சின்ன சின்ன கவலை ஓலை அப்படிங்கிறது இருக்கும். உடனே நான் பார் அட்வைஸ் பண்ணுறேன், நான் அந்த காலத்தில் இந்த லைட்டில் இப்படி படித்தேன், எங்கள் அப்பா நோட்டு வாங்கி தராமல் படித்தேன், இப்படிலாம் சொல்லக்கூடாது. பிள்ளைகளுடன் பிள்ளைகளாக மாறி அவர்களுக்கு தோழன் தோழியாக இருந்து ஒரு அரவணைப்புடன் ஆலோசனைகள் சொல்கிறதும், நல்ல வழிகாட்டுறதும், அவங்கள தட்டி கொடுத்து என்கரேஜ் பண்ணுறதும் உத்தமமான பலன்களை துலாம் ராசி நேயர்களுக்காக கொடுத்துரும். அதே மாதிரி புதுமைக்காக புதுமையை நோக்கி தயாராக வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்காம அப்படி இந்த கம்ஃபர்டபுள் ஜோனை ஒட்டச்சு அன்கம்ஃபர்டபுள் ஜோன்லேயும் வெளியில் வந்தீங்கன்னா நிறைய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்காக கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், பெரிய மனிதர்கள் உங்ககிட்ட சரணடையக்கூடிய தருணங்கள், நீங்கள் பார்த்து எதை செஞ்சாலும் சரின்னு சொல்கிறது, ரிவார்ட்ஸ், ரெகக்னிஷன், அப்ரைசல்ஸ் ரொம்ப பிரமாதமாக ரேட்டிங் வாங்குறதும், கடல் கடந்த சுப செய்திகள் வர்றதும், பிரயாணங்கள் சுகமாகுவதும், வாகன பிரயாணங்கள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்றே ஒன்று, வெஞ்சன்ஸுங்கிறது மட்டும் துலாம் ராசி நேயர்களுக்கு வேண்டாம். கொஞ்சம் மறப்போம், மன்னிப்போம். இந்த அன்னைக்கு கமர்கட்டு வாங்கி தரல, எனக்கு அன்னைக்கு பொறி உருண்டை வாங்கி கொடுக்கல, நான் 4 எலுமிச்சம்பழம் கேட்டேன் எனக்கு கொடுக்க மாட்டேன்ட்டீங்க, இந்த பாருங்க நான் ஒரு ஹெல்ப்பு கேட்டேன், ஒரு 2000 ரூபாய் கேட்டேன் எனக்கு கொடுக்க மாட்டேன்ட்டீங்க அப்படின்னு இந்த இந்த வெஞ்சன்ஸ் அப்படிங்கிறத அப்படி தூக்கி போட்டுட்டீங்கன்னாலே நிறைய பேர் உங்கள் பின்னாடி வந்து நின்று உங்களை தலைமை பொறுப்பில் ஏற்று தலையில் வைத்து கொண்டாட வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறதுக்கும் டாப் 3 ரோசஸில் முதல் ரோஸ் அப்படிங்கிற இடம் உங்களுக்கு. மேஷ ராசிக்கு 3ஆம் இடம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ நடுப்புற ஒரு ரோஸ் இருக்குல்ல, அது எதுங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன்.
துலாம் ராசிக்காரருக்கு உண்டான பரிகாரம்னு சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நேயர்.
துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரையிலும் பரிகாரம் அப்படின்னாலே ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதருடைய வழிபாடு தான். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரங்கன் துயிலுமாம் அழகை கண்டு என் மனம் நகரம் மறுக்கிறதுன்னு தொண்டரடி பொடியாழ்வார் பாடுறார். அந்த ஆழ்வார் பாடின பாடலை காதுகளால் கேளுங்க. அந்த 108 ஸ்தலத்திலையும் முதல் ஸ்தலம் பிடிச்சாலும் புளியங்கொம்பை பிடிங்க துலாம் ராசி நேயர்களே.